வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் ஓட்டிங் பார்க்கலாம். ஆனால் ஓட்டிங் தாண்டி புதுசாக உள்ளே வரப்போகிறவங்க யார் யாரை உடைக்க போகிறாங்க, ஏன்னா நேற்று வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. ப்ளஸ் நேற்று நைட்டு என்ன நடந்தது, இப்படி எல்லாத்தையுமே வந்து சேர்த்து வச்சு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம எதை இப்போ டாபிக் பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் பயந்துட்டாங்க அப்படிங்கிறது லைவில் நேற்று நைட்டு பார்க்கும்பொழுதே தெரிஞ்சது. எபிசோட் வைஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எபிசோடு வந்து ஓட்டிங்கோட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அது முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சு. என்னென்னா, யார் யார் வரப்போகிறா, யாரை வெளியில் அனுப்ப போகிறா அப்படிங்கிற ஒரு பயம். ரெண்டாவது, முத்துக்குமார், தீபக், அருண் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவனுங்க பெட்டியை எடுத்துகிட்டா என்ன பண்ணுறது, அதாவது ஒரு பயம் எந்த அளவுக்கு அவங்கள கொண்டு போய் விடுதுன்னா, அந்த பணப்பெட்டியில் அவனை கை வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்புறம் விஷால் வந்து சொல்கிறார், இல்லை இல்லை நமக்கு தான் அந்த பவர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் இவனுங்க சொல்கிறான், ஐயோ அவங்க தான் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாக் அவுட் ப பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து அந்த பவர் இருக்குது அப்படிங்கிற, அவங்களும் வந்து நமக்கு ஈக்குவல் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அந்த பணப்பெட்டியாக அவனை கையை வச்சிடக்கூடாது அப்படிங்கிற பயங்கள்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்று, அவனை செஞ்ச செய்கையில் அர்ணவ் கண்டிப்பாக உள்ளே இறக்குவாங்க அப்படிங்கிறது தான். அருணும் விஷாலும் வந்து அர்ணவ் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பா பாய்ஸ்லேயே முத்துக்குமரனும் அதை எதிர்பார்க்குறாரு. தெரியல உள்ளே என்ன கலரி ரத்த கலரி ஆக போதா அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு முத்துக்குமரனுக்கு ஆதரவாக நம்ம சாஞ்சனா கண்டிப்பாக செயல்படுவாங்க. சௌந்தர்யா கிட்ட ஃபைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரவீந்தர் வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. இப்படி ஒரு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து வெளியிலேயே இன்னும் ரெண்டு மூன்று பேர் வந்து முத்துக்குமரனுக்கு ஃபேன் வேறு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்கெல்லாம் முத்துக்குமரனுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதுக்கப்புறம் யார் யார் வரப்போகிறா, அவங்க வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறான்னு ஒரு இது இருக்குது. அதில் அதிகமாக முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டிங் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நேற்று எபிசோட்லேருந்து அப்படியே ஆரம்பிச்சிடலாம். முதல் இடத்துல வந்து முத்துக்குமரன் தான் முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஓட்டுகளோட எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூ நானூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டுகள். முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேபிளாக அந்த ஓட்டிங் வந்து அவருக்கு எந்த ஒரு ஒரு பாதிப்பும் இல்லாமல் அழகாக வருது. வெளியிலையும் இவருக்கு ஆதரவு இருக்குது, வீட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் ஆதரவு இருக்குது, வரப்போகிறவங்களும் ஆதரவு கொடுக்க போகிறாங்க. டைட்டில் வின் பண்ணுறதுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் இவருக்கு வந்து வாய்ப்புகள் அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஆனால் பணப்பொட்டியை பற்றி இவர் கவலைப்பட கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பணப்பொட்டியில் கை வச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே இருக்குது. அது அந்த மாதிரி ஏதாவது தப்பான, அதான் சொல்கிறேன்ல, வீட்டுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்கன்னா குழப்பி விடுவானுங்க. குழப்பி விட்டு உனக்கு வெளியில் ஆதரவு இல்லை அப்படி இப்படி. இப்போ நேற்று நேற்றே வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போயிருக்குது. அதனால் அவர் பணப்பெட்டியில் கை வச்சிடக்கூடாது, அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா முத்துக்குமரன் இந்த பிக் பாஸை பார்த்துட்டு வரல அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால் எந்த ஃபார்மேட்டு எப்படி போகும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, பார்ப்போம் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது சவுண்டு பத்தொம்போது புள்ளி அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் அவருக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்கவங்களும் அந்த ஓட்டோட டிஃப்ரெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பர்சன்டேஜ் வைஸு அவங்க முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ்னால் இது பத்தொம்போது பர்சன்டேஜ் தான். முத்துக்குமரன் முப்பத்தொம்போதுனா இவங்க பத்தொம்போது. ஓட்டுகளுடைய எண்ணிக்கை பாதிக்கு பாதி இருபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி நேற்று இவங்களே ஒத்துக்கிட்டாங்க. பிஆர் வச்சுட்டு வந்தோன்னே வெளியில் எவனோ இங்கே உருட்டிக்கிட்டு இருந்தானுங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து சவுண்டு சவுண்டு அப்படி இப்படின்னு. அந்த பொண்ணே ஒத்துக்கிச்சு பாரு. ஆ ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்துக்கலாம். முதல்ல எல்லோரும் பிஆர் பற்றி பேசும்போது தைரியமாக வந்து பேசுனாங்க. இந்த பொண்ணு மட்டும்தான் பிஆருக்கு வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க யாருக்கு பிஆர் வச்சுட்டு வந்திருக்காங்கன்னு சொல் ஸ்ட்ராங்காக சொன்னாங்களோ ஜாக்லின்னு ஒரு மூணு பேரை அடித்து விட்டு அவங்களும் வந்திருக்காங்கன்னாங்க. அந்த டாஸ்க் முடிஞ்சோன்னா அவங்கவுங்க இப்போ கலைஞ்சி போயிட்டாங்க. இது மட்டும் போயிட்டு உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு ட்ராமா பண்ணிகிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சது. ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு தீப இவர் ரயானும் இவங்களும் தீபக்கும் வந்து பேசும்போது ஒத்துக்குச்சு, அவ்வளோதான். அது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு. அப்புறம் நாங்கள் எப்படி தான் முன்னேறுறதுன்னு கேட்டுச்சு. அப்போ பிஆர் உருட்டுகள் இருக்குது, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இங்கே வந்து நின்றுக்கிட்டு நம்மக்கிட்ட வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, அது தப்பு சரிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா இன்றைக்கி என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நீ பிஆர் வச்சுமே முத்துக்குமரனை உன்னால் ஜெயிக்க முடியலையே, முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்துட்டாரே அப்படிங்கிறது தான் எனக்கு. பார்க்கலாம், இவங்க ரொம்ப குழம்பி இருக்காங்க, பணப்பெட்டியில் கை வச்சுருவாங்க. ஏன்னா வர ஆட்கள் இவங்களை குழப்ப ரவீந்தர் கண்டிப்பாக இவங்க ரவீந்தரை தான் வந்து இவங்க டார்கெட் பண்ணாங்க. நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், என்னை ஒன்றும் உன்னால் பண்ண முடியாதுன்னு. நீ ஸ்ட்ராங்காக இருக்க வந்து அவர் ஒரு வேலையை காட்டுவார் பார் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்க அவங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் ஒம்பது புள்ளி இருபத்தி அஞ்சு, பத்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு ஓட்டுகள். இப்போ ஜாக்லினுக்கு பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி யாரோ கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க. கமெண்ட் செக்ஷனில் இருந்திருந்தால் ஒம்பது புள்ளி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஓட்டுகள், ஓட்டோட ஒன்று பத்தாயிரம். நல்லா பாரு, ஒம்பது புள்ளி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. ம் அவங்க க பிஆர் இருந்திருந்தால் அவங்களுக்கு எதுக்கு இந்த நிலமை? அதனால் அவங்கெல்லாம் இப்போ விஜய் டிவியிலேருந்து எனக்கு தெரிஞ்சு வந்தவங்க யாருமே பிஆர் வைக்கலை அப்படிங்கிறது தான். அதாவது அந்த செலிப்ரிட்டியாக இருக்காங்கள்ல, தீபக்கா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், பவித்ரா, விஜய் விஷால், ஜாக்லின், இவங்க யாருமே வைக்கலை அப்படிங்கிறது தான் தோணுது. ஏன்னா ஓட்டுகளில் அவங்க வார வாரம் வந்து கடைசிலையும் வராங்க, முதல்லையும் வராங்க. அது அதை அதை சொல்ல வரேன். அதனால் அவங்கெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம், கடைசி வாரத்தில் கொஞ்சம் ஒரு சில மாற்றங்கள் நிகழும். அடுத்தது பார்த்திங்கன்னா தீபக் எட்டு புள்ளி எழுபத்தெட்டு பர்சன்டேஜ், ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொரு ஓட்டுகள். ஜாக்லின் இவருக்கும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் வருது. ஸோ இவருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவருடைய ஓட்டுகள் எப்படி பார்த்தாலுமே இதுக்கப்புறம் ஏறுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா போன வாரம் முத்துக்குமரனுடைய ஓட்டுகள் இவருக்கு வந்தது. இப்போ முத்துக்குமரனா முத்துக்குமரனுக்கு தானே ஓட்டு போடுவாங்க, இவருக்கு போட மாட்டாங்களே. வீட்டுக்குள்ளே வந்து யாரும் இவரை வரவங்க யாரும் இவரை தாக்க போகிறதில்ல. மேபி பணப்பட்டியை எடுக்க மாட்டேன்னு தான் இவர் சொல்லியிருக்காரு. நேற்று பொறுத்த வரைக்கும் கேம் வைஸில் பெருசாக எந்த ஒரு இதுவும் நேற்று நடந்துடல, அது வேறு மேட்ரு. சொல்கிறேன், இவரை பொறுத்த வரைக்கும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அடுத்தது பார்த்திங்கன்னா அருண் எட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு, ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபது, அவ்வளோதான். பாக்கி எல்லாமே ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரம் ஓட்டுகள் வந்து அந்த ஒம்பதாயிரம் ஓட்டுகள்லேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வரவங்கெல்லாம் அவர் தான் நேற்று அர்ணவ் ஸ்ட்ரைட்டாகவே எம்புக்கு இழுத்துட்டாரே, வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூட்டுவா அப்படின்னு சொல்லி. அவன் ஸ்ட்ரைட்டாக வந்து அர்ணவ் என்ன அடிப்பான் அப்படின்னா, நீ பிஆர் உருட்டும்பான் உன்னை, புரியுதா? வெளியில் அர்ச்சனா பண்ணது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இழுத்து அடித்து விடுவான். அதுவும் நீ பண்ணது கேடுகட்ட வேலை. ம் அது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அன்ஷிதாட்ட சொன்னேன்ல, அதெல்லாம் தேவையில்லாத வேலைடா உங்களுக்கு, அந்த அளவுக்கு வன்மம்லாம் தேவையில்ல. நான் அர்ணவுக்கு சப்போர்ட் பண்ணல. அர்ணவ் ஒரு வாரம் தான் இருந்தான், ஆனால் உங்கள் எட்டு பேரையும் எதிர்த்து ஒரு கேம் விளாட்னான், புரியுதா? நீங்கள் எல்லாம் ஏதோ கிழிச்சிட்ட மாதிரி இவ்வளோ நாள் இருந்து கேமுக்குள்ள விளையாண்டு கிழிச்சிட்ட மாதிரி வெளியில் இருக்கவங்க எல்லாம் நீ வந்து பேசுகிறீங்க. எனக்கு தெரில, நீ மிக்சரு அப்படின்றீங்க, மேக்கப் பொருளை விட்டுட்டு போயிட்டீங்கன்றீங்க. நீங்கள்லாம் என்னத்தை கிழிச்சிட்டிங்களா எங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து தொண்ணூறு நாள்? வெளியில் அந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அந்த சீசனே மொக்கையாக போயிடுச்சுடா மொக்கையாக போயிடுச்சுடா, ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாதவனுங்கன்னு. அதில் விஷால் சொல்கிறான் பாருங்க, மேக்கப் கிட்ட மறந்துட்டு போயிட்டியாடா அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாராம் விஷால். தம்பி என்ன தான் உன் நினைஞ்ச, நீ என்னத்தை கிழிச்ச இங்கே? இந்த லவ் கண்டென்ட்டுக்கு தான் நீ லாய்க்கு, அது கூட உருப்படியாக பண்ணலை. ம் அதை தவிர வேறு எதுவுமே பண்ணலை. நீங்கள் யாருமே, நீங்கள் வந்து வெளியில் போனால் அவனா கலாச்சிக்கிட்டு இருக்கீங்க. எதை பண்ணுங்க. அடுத்தது பவித்ரா எட்டு புள்ளி இருபத்தில் ஓட்டுகளோட எண்ணிக்கை ஒம்பதாயிரத்தி அறுபத்தேழு ஓட்டுகள் வா வாங்கியிருக்காங்க. பவித்ரா பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரெண்டு எவிக்ஷன் அப்படின்னா பவித்ராவும் காலி தான், ஓட்டுகள் இல்லை, அது கடைசி வாரம் திணறாங்க அப்படிங்கிறது தெரியுது. பணப்பட்டியில் கண்டிப்பாக கை வச்சுருவாங்க. வரவங்க இவங்களுக்கு குழு கொடுத்துருவாங்க. யாராவது தர்ஷிக்கெல்லாம் வந்தால் சொல்லிடுவாங்க எடுத்துரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா உனக்கு ஓட்டு கிடையாது, நீ எடுத்துகிட்டு போகிறது தான் பெட்டர், அப்படி அதுவே உனக்கு லாபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மேபி அந்த வாய்ப்பு இவங்களுக்கு இருக்குது. அடுத்தது விஜி விஷால் ஒம்பது புள்ளி அறுபத்தி ஏழு கடைசியாக இடத்துல இருக்கா அப்படி தம்பி. எப்பயோ போக வேண்டிய ஒரு டிக்கெட் இது, இதை விஜய் டிவி செலிப்ரிட்டி அப்படின்னு சொல்லி காப்பாற்றி காப்பி நேற்று இவரெல்லாம் வீரவசனம் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
இந்த ஓட்டிங்கில் மொதல் இடத்துல இருந்த விஷால் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கான் அப்படின்னா, மொதல் இடத்துல இருந்தது வந்து அந்த வெளியில் இருந்த அந்த தாக்கம், சீரியல் அதுலேருந்து இருந்த தாக்கம், அதை வந்து தானே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி கம்மி பண்ணி கம்மி பண்ணி கடைசி இடத்துல வந்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து வெளியில் இருக்கவங்கள வந்து இவர் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. சரி, அது அவர் பார்த்துக்குவார், அவங்க வந்து வச்சு செய் செய்ன்னு செய்வாங்க, அப்போ பார்த்துக்கலாம். ஆக மொத்தத்தில் வெளியிலேருந்து வந்த தகவல் படி வரவங்க முத்துக்குமரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத செய்திகள் வந்து இருக்குது. ஃபேட் பண்ணாக இருக்கட்டும், சஞ்சனாவாக இருக்கட்டும், வர்ஷினியாக இருக்கட்டும், இப்படி நிறைய பேர் வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும், மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து இப்போ அருணாவெல்லாம் வந்தாருன்னா விஜய் விஷால் அருணா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண மாட்டார், அது நல்லாவே தெரியும். இப்போ சுனிதா இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்தாங்கன்னா இவங்களை சவுண்டை இது பண்ண மாட்டாங்க. இப்படி நிறைய பேர் வந்து தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொருத்தவங்களையும் தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குழப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பணப்பெட்டியில் கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போக்கி பார்த்தா ஓட்டிங் படி பார்த்தா முத்துக்குமரன் தான் முதலிடம் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. வின்னர் ரன்னர் சௌந்தர்யாவை வந்து டார்கெட் பண்ணுவாங்க எல்லாம். ஏன்னா சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் அவங்களே பிஆர் ரூட்டுன்னு ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளே, அதனால் ரெண்டாவது இடத்துல அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது இடத்துல ஜாக்லின் தான் வருவாங்க. ஸோ என்னுடைய கணிப்பு முத்துக்குமரன் ஜாக்லின் தான் அந்த ஸ்டேஜில் நிற்பாங்கன்னு தோணுது. அது நம்மளுடைய கணிப்பு. சில பேர் வந்து ஜோசியம் சொல்கிறான், அது சொல்கிறான், இது சொல்கிறான்ட்டு. நீங்கள் நம்ம சேனல் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுப பிக் பாஸ் வந்து சொல்லியிருப்பார், ரயானுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை சொன்னார். எல்லாருமே வந்து ரயானை வெளில எடுத்துகிட்டு இது பண்ண போகிறாங்க, ர இப்போ க டிக்கெட்டு ஃபினாலேயை மாற்ற போகிறாங்கன்னாங்க. நான் மட்டும்தான் தெளிவாக அதில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் கிடையாது, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விஜய் சேதுபதி வந்து டிக்கெட்டு கொடுப்பாரு அப்படின்னு. ஸோ எட்டு சீசன் பார்த்துருக்கோம். அந்த சீசனில் நமக்கு தெரிஞ்ச ஒரு சில இது இது இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான், அதை தான் சொல்கிறது. அதாவது சொல்கிறவன்லாம் பிஆர் தான், வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க, அதுக்காகலாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ரெண்டு இடத்துல போகிறதுக்கு இவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சௌந்தர்யா போக மாட்டாங்கன்னா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, பிஆர் பிஆர் நேற்று நைட்டு நேற்று எபிசோடில் அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்படிங்கும் பொழுது எப்படி கொண்டு போய் நிறுத்துவாங்க? அது ஒரு முன் உதாரணமாக ஆயிடக்கூடாதுல்ல ஒவ்வொரு தடவையும். இப்போ இதை அடிச்சிட்டாங்கன்னா, ஸ்ட்ராங்காக அடிச்சிட்டாங்கன்னா அடுத்த தடவை வரவன் யோசிப்பான், ஆமாம் வச்சுட்டு போனாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு. நீங்கள் விஜய் டிவி செலிப்ரேட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஓட்டிங்கில் வந்து திணறிக்கிட்டு இருக்காங்க, கடைசி வரைக்கும் வராங்க. ஜாக்லின் போன வாரம் கடைசி வரைக்கும் வந்துட்டு போனாங்க எல்லாருமே. அப்படி இருக்கும் அப்படின்னா அவங்கெல்லாம் வச்சு வச்சுட்டு வரல, பிஆர் வச்சுட்டு வரல. ஏன்னா அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக அறிவுறுத்திருப்பாங்க வச்சுட்டு போகாதீங்க அப்படின்னு. அதனால தான் அவங்கள கடைசி வாரம் வரைக்கும் கொண்டு வராங்க. ஸோ இதுதான் வாய்ப்பு. ஆனால் அதை மீறி நடந்துச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் இப்போக்கி இருக்கிற அந்த ஓட்டிங்கை கணக்கு வச்சு பார்க்கும்பொழுதும் வீட்டிலேருந்து வரவங்க இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்பொழுதும் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மற்றபடி ஜோசியமோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் வன்மத்தை போய் வெளியில் கக்கிக்கிங்க, ஓகேவா?
நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.